ஆழியா, அந்த தொடப்பம் எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா. அப்பா,
என்ன ஆழியா?
அந்த தொடப்பம் கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன்.
ம்,
இது சும்மா ட்ரையலர் தான் மம்மி, பிக்சர்னு இருக்கு.
அப்படியே அந்த ஊறுகாய் ஜாடி எடுத்துட்டு வா.
சரிம்மா. அப்பா,
சொல்லு ஆழியா.
அப்படியே அந்த ஊறுகாய் ஜாடி எடுத்துட்டு வந்துருங்களேன்.
ஊறுகாய் ஜாடியா?
எவ்வளோ நேரம் இந்த பொண்ணை காண.
ஊறுகாய் ஜாடி
ஆ, என்ன இவர் எடுத்துட்டு வராரு? ஆழியா, அந்த ஹாட் பாக்ஸ் அங்க இருக்கு பாரு, எடுத்துட்டு வா.
ஓகேம்மா. அப்பா.
ஹாட் பாக்ஸ் தானே,
ஆமாப்பா.
எடுத்து கொடுக்குறேன்.
குட் பாய்.
இந்த ஆழியா பொண்ணு எங்க போச்சுன்னு ஆ?
ஹாட் பாக்ஸ்.
என்னமோ சரியில்லை.
நான் கண்ட கனவெல்லாம் கண்ட கண்ட நினைவா மாறும்.
ஆழியா, நீ சொன்னதெல்லாம் செஞ்சுட்டேன்.
இதுக்கே டயர்டானா இப்படி?
ம் ம் காலையிலேருந்து நான் அவளுக்கு சொல்ற வேலை நீ பார்த்துட்டு
ம், என்ன
அது வந்துமா.
இருக்கியே.
என்ன அது வந்த ஆழியா? அப்பா பொண்ணுக்குள்ள ஆயிருக்கும். என்ன உனக்கு? ம்,
ஓ, இப்போ அப்படி ஆயிடுச்சா?
ஆமாம்.
ரொம்ப ஒத்துமையாவே இருங்க, நான் மார்க்கெட் போயிட்டு வரேன்.
ஆ ஆ. ஹே, என்ன அம்மா கிட்ட தான் சொல்ல போற? நீ சொன்னதான் நான் எல்லாம் செய்வேன்ல.
அம்மா,
என்ன செய்யணும்னு சொல்லு, நான் செஞ்சிடுறேன். அவ்வளோதானே, சொல்லு.
நம்ம என்ன கேம் விளாடலாம்? ம் ம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கியா பாப்பா? நல்லா இருக்கியா? நான் தான் ராஜா. வேகமா போ, வேகமா போ. குத்துவேன், வேகமா போ, வேகமா போ. ம் சவுண்டு கொடு, சவுண்டு கொடு. பாப்பாக்கு வணக்கம் சொல்லு, பாப்பாக்கு வணக்கம் சொல்லு. அங்க அப்படியே லேண்ட் ஆகு.
வணக்கம். ம் மாமா அப்பா.
ஆ போ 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 போ.
ஆ ஆ ம்.
என்ன பண்றது? அது பூத்தொட்டி பூத்தொட்டி பூத்தொட்டி. ஆ பூத்தொட்டி.
ம்.
இந்த கிஃப்ட் எனக்கு தான், பாப்பெட் எனக்கு தான், உங்களுக்கு கிடையாது. பூத்தொட்டி.
எப்படி?
பூத்தொட்டி.
ஐயோ, பாக்ஸுக்குள்ளே இப்படிதானே இருந்தது.
ஏ ஜாலியா இருக்கு.
கட்ட சொல்லி கலைச்சு விட்றாளே.
உப்பு பே பே உப்பு பே உப்பு உப்பு பே உப்பு வாங்கலையே உப்பு. ஏன்பா உப்பு மூட்டை நானே கத்திட்டு இருக்கேன், உப்பு விற்கிறவன் நீ ஏதாச்சும் கத்துப்பா.
உப்பு பை, உப்பு வாங்கலையோ?
கொஞ்சம் சிரிச்சுட்டே தான் வியாபாரம் பண்ண.
அதெல்லாம் முடியாது.
அந்த பூத்தொட்டி.
உப்பு பை, உப்பு வாங்கலையோ உப்பே, உப்பு வாங்கலையோ உப்பே, உப்பு வாங்கலையோ உப்பே.